கணவனை ஓட ஓட விரட்டி செருப்பால் அடித்த மனைவி, காஞ்சிபுரத்தில் பரபரப்பு. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் பகுதியைச் சேர்ந்த தீனதயாளன் மற்றும் பாரதி பிரியா ஆகிய இருவருக்கும் பெற்றோர் ஏற்பாட்டின் பேரில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. தற்போது இருவருக்கும் ஒரு குழந்தை இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு தீனதயாளன் குழந்தை தனக்கு பிறக்கவில்லை என சந்தேகத்தை கிளப்பியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இரு தரப்பினரும் Kanchipuram அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். வரதட்சணை கேட்டு கொடுமை செய்வதாக மனைவி தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. Kanchipuram அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்த புகார் மனு விசாரணைக்காக Kanchipuram சமூக நலத்துறைக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் Kanchipuram மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள சமூக நலத்துறை அலுவலகத்தில் கணவன் மனைவி இரு தரப்பினரிடமும் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. விசாரணை முடித்து வெளிவந்த கணவன் மற்றும் மனைவி இருவரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்ட நிலையில் மனைவியான பாரதி பிரியாவின் குடும்பத்தினர் தீனதயாளனை மாறி மாறி சரமாரியாக விரட்டி விரட்டி அடித்திருக்கின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ளே இரு தரப்பினரும் அடுத்தடுத்து தாக்கிக் கொண்டதை பல பேர் வீடியோவாக எடுப்பதிலேயே குறியாக இருந்திருக்கின்றனர். தவிர யாரும் அவர்களை தடுப்பதற்கு முயற்சி செய்யவில்லை. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினரிடம் விசாரித்த பொழுது இருதரப்பிலும் புகார் அளித்திருப்பதாகவும் புகார்களின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குழந்தை பால் குடிக்கிற குழந்தை எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணிருக்கான். ஏன் சார் அடிக்க கூடாது?
இல்லைங்க, வந்தா வீட்டுக்கு வந்தாங்க, ஹாட் வாட்டர் குடுன்னு கேட்டாங்க.
ஏன் அடிக்க கூடாது?
சரி நான் போய் சுடு தண்ணி எடுத்துன்னு வரதுக்கு போனேன். இந்த புள்ள கோயிலுக்கு போயிட்டு இருந்தான். கட்டி வச்சிருந்தாங்க உத்திரமேரூர்ல வந்து இவங்க அக்கா இப்ப வந்து இந்த வண்டி நின்னானே அவனும் வந்தாங்க.
சார், குழந்தை அப்படி பண்றதா சார்?
அசல் தாங்க.
அவங்களா தாங்க சார் தேடி வந்தாங்க.
பை பை ஓரம் வாங்க பை பை ஓரம் வாங்க பை பை ஓரம் வாங்க பை பை ஓரம் வாங்க பை பை நீங்கள் ஓரம் வாங்க பை பை நீ ஓரம் வாங்க பை.
சார், எதுக்கு அடிக்கிறாங்க? என்ன எதுக்கு எதுக்கு சார் உங்களை எதுக்கு அடிக்கிறாங்க சார்? சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க சார். சார் இல்லை இல்லை, என்ன என்ன பிரச்சனை, என்னாச்சு?
அடி போ, அடி போ, நான் பாத்துறேன், அடி போ, அடி அடி போ. உங்க எங்க அக்கா வந்து ஏமாத்தி சுத்தி இருப்ப வீடு எடுக்கிறேன், எடு போ. எங்க அக்கா வந்து ஏமாத்தி நீ சுத்தி இருப்பா, குழந்தை குதிரை இல்லன்னுவா.
சொல்லு சொல்லு, என்ன என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம்? எல்லாம் அரெஸ்ட் பண்ணி விடு. என்ன இரு இரு, புருஷன் பொண்டாட்டியா?